அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த விழாவை புதுக்குளம் சிஎம்எஸ் தொடக்கப்பள்ளியின் 10வது கிறிஸ்துமஸ் விழா மற்றும் 7வது பள்ளி ஆண்டு விழாவை தலைமையேற்று சிறப்பித்து அறிவுரை வழங்கிய வட்டார கல்வி அலுவலர் அவர்களே மற்றும் பிஆர்டி மேடம் டயனா மேடம் மற்றும் ஹெச்எம் பத்தினிபாறை ஹெச்எம் இருக்கிறாங்க. நம்ம பள்ளியின் தலைமை ஆசிரியர் நேசகுமாரி மேடம் அவர்களே, அசிஸ்டன்ட் டீச்சர் ஸ்டார்வின் அவர்களே, முன்னாள் மாணவர்களே, பெற்றோர்களே, மாணவ செல்வங்களே, நமது குறிப்பாக சபை ஊழியர் கிருபாகரன் அவர்களே, முன்னாள் மாணவர்கள் அனைவரையும் நான் வாழ்த்தி வரவேற்கின்றேன். நான் ஒன்று ரொம்ப எல்லாரும் எல்லா விஷயங்களும் நம்ம பேசிட்டோம். இந்த பள்ளிக்கூடம் சில விஷயங்கள் பாக்கி இருக்குன்னு சொன்னாங்க. அனைவரின் ஒத்துழைப்போட அடுத்த வருஷமே ஆரம்பிச்சிருவோம். அதே போல் பொங்கலுக்கு முன்னால் நம்ம இந்த டிவியை செட் பண்ணிடுவோம். நீங்கள் கொட்டேஷன் வாங்கிட்டு வாங்க. ஓகே, சரி. எனக்கு இந்த இடத்துல நிற்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பெருமிதமாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன், என்னுடைய அம்மாவுக்கு வந்து பக்கத்து ஊர் கொகுந்தான்பாறை தான். அவங்க வந்து 1955 56இல் இந்த பள்ளியில், இதே புதுக்குளம் பள்ளியில் ஓட்டு பில்டிங்காக இருக்கும்போது பில்டிங்காக இருந்திருக்கு. அப்போ வந்து அவங்க டீச்சராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதே ஸ்கூலில் நான் இப்போ கரஸ்பாண்டன்ட் வந்து நிற்கிறேன். அப்போ எனக்கு பெருமை தான், சந்தோஷமாக இருக்குல்ல. அப்புறம் இந்த பழைய ஆவணங்கள் எல்லாம் ஒரு தடவை சிஎம்எஸ் பழைய ஆவணங்கள்லாம் என் கையில் இருந்து ஒரு கெசட் புக் கிடைச்சிது. அதில் இந்த சிஎம்எஸ் பள்ளிக்கு வி கோயில் பிள்ளை நாடார் அப்படிங்கிற என்னுடைய தாத்தா, அவங்க கரஸ்பாண்டாக கொஞ்ச நாள் இருந்திருக்காங்க. அப்படி ஒரு பெருமை இருக்குது எனக்கு. நான் என்னை பற்றி பெருமையாக சொல்ல வரல, இருந்தாலும் அந்த வாய்ப்பு கிடைச்சது எனக்கு, கிடைச்சிருக்கு. அதனால் எப்போ ஸ்டாரின் அடாக் கமிட்டி விரையில் இருந்தாங்கல்ல, சரி, ஏதோ ஒரு அந்த ஸ்லாக்கியம் பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு. நான் அதை நினைத்து பெருமைப்படுகிறேன். நான் முன்னால் போன வருஷமா அதுக்கு முந்தின வருஷம் நினைக்கிறேன், இந்த பள்ளிக்கூடம் குறைய நம்ம எல்லாரும் சேர்ந்து கட்டுவோம்னு சொன்னேன். பெற்றோர்கள் எல்லாரும் இருக்கும்போதே சொன்னேன். அதை இந்த வருடத்தில் கண்டிப்பாக அடுத்த வருடத்தில் நிறைவேற்றி காட்டுவோம். நம்ம மாணவ செல்வங்களுடைய விளையாட்டு மற்றும் நடனம், ட்ராமா எல்லாத்தையும் கண்டு ரசித்தோம். மிக சிறப்பாக இருந்தது. நானும் நிறைய பள்ளிக்கூடங்களுக்கு விழாக்கள் சென்றிருக்கிறேன். ஆனால் this the best school ever I seen அப்படின்னு நான் சொல்லுவேன் கண்டிப்பாக. அப்புறம் ஒரு சிலர் சொன்னாங்க, மாணவர்களை அடித்து திருத்தினாலும் பரவாயில்லன்ட்டு. வேண்டாம், இந்த பிள்ளைகள் நல்ல பிள்ளைகள் பார்க்கும்போதே தெரியுது. நீங்கள் அன்பாக சொன்னாலே வேலையை முடிஞ்சுது. அன்பாக அவங்கள அரவணைங்க, கண்டிப்பாக அவங்க சூப்பராக இருப்பாங்க, வாழ்க்கையில் முன்னேறுவாங்க. அடுத்ததாக பெற்றோர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், நம்ம பிள்ளைகளுக்கு வேற ஒன்றும் நீங்கள் தேடி வைக்க வேண்டாம், கல்வி செல்வம் கொடுங்க. கல்வி அவங்க கல்வி கற்றுக்கொள்வாங்க. கல்வி கற்றாலே ஒழுக்கம், படிப்பு எல்லாம் வந்துடும். கல்வி வந்துட்டுனாலே எல்லா செல்வமும் தேடி வரும் நமக்கு.
அதனால் பள்ளி அதாவது பெற்றோர்கள் வேறு வேலைக்கெல்லாம் அவங்கள எதுவும் அனுப்ப வேண்டாம். அனுப்ப மாட்டீங்க தெரியுது, புதுக்குளத்தை பற்றி தெரியும் எனக்கு. பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புங்க, எல்லாம் தானாக வந்து சேரும். மேலும் நாம் நேரம் அதிகமாகிவிட்டது, அதிகமாக நான் நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. அனைவருக்கும் advance Merry Christmas and Happy New Year. புத்தாண்டு வாழ்த்துக்கள், கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.